அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் தூத்துக்குடி நாசரத் திருமண்டலத்தில் நடந்த மெகா ஊழல், அதாவது ஜஸ்டிஸ் ஜோதிமணி அவர்களை நியமித்த பிறகு, நியமித்த அன்றே ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு. இரண்டு மர்காசிஸ் காலேஜுக்கு அப்பாயின்மெண்ட், அதுக்கு 50 லட்சம் ரூபா நம்ம டயசிஸ்க்கு கட்ட வேண்டியது. அதாவது காலேஜுக்கு 10-15 லட்சமும் டயசிஸ்க்கு 10 லட்சம் சேர்த்து 25 லட்சம் ரூபா கட்ட வேண்டியது. ஆனால் அது 20 லட்சம் தான் கட்டாங்க என்று ரெக்கார்டிக்கலாக வருகிறது. பட் இவங்களுக்கு 50லேருந்து 60 லட்சம் ஒரு சீட்டு போஸ்டிங்கு. பாருங்கள் எவ்வளோ அவசரம் பார்த்தீங்களா? திருச்சபை மக்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ இந்த வீடியோ யாருக்காக நான் வெளியிடுகிறேன்னா, ஏற்கனவே சகோதரர் பிரின்ஸ் நேசரத்துலேருந்து அவருடைய மனைவிக்கு இன்டர்வியூக்கு கால்ஃபார் பண்ணாமலேயே இந்த போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஆனால் இன்டர்வியூ கால்ஃபார் பண்ண போல ஒரு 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 ரெடி எல்லா அப்பா கால்ஃபார் லெட்டர்லாம் பண்ணது போல ஒரு ஜோடனை பண்ணி, ஆனால் யாரையும் அழைக்காமல் இவங்க கையூட்டு வாங்கி கொண்டு செய்திருக்காங்க. இதை புள்ளி விவரத்தோடு சொல்கிறேன். இப்போ இது யாருன்னா ஜோதிமணி ஐயாவுக்கும் எல்லா அனைத்து கல்லூரிக்கும் செயலாளராக நியமிக்கப்பட்ட அட்வொகேட் ரவீந்திரன் சார்ல்ஸ் அண்ணனுக்கும் தான் இந்த வீடியோ கொடுக்குறேன். அவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிச்சயமாக நான் எழுத்துப்பூர்வமாகவும் இதற்கு நான் நடவடிக்கை எடுக்க செய்கிறேன். இதே நேரத்தில் அந்த பிரேம் தான் அங்கே செயலாளர் இருந்தார். கிப்சன் பிரேம் இவங்க ரெண்டு பேரும் தான் பார்ட்னர்ஸ், அதாவது lay secretary partners. Lay secretary Gibson இருந்தாலும் இவர் அவருடைய உள் வீட்டுக்குள்ள உள்ளவருங்கிறதுனால அவரும் பார்ட்னராக செயல்பட்டிருக்கிறார். இந்த ஊழல் நிமித்தமாக இவர்களுக்கு வாக்குரிமை பறிக்க வேண்டும். இதுதான் மெயின் கான்செப்ட். இதை நான் சொல்லிட்டு சில காரியங்கள் நான் உங்களுக்கு சொல்ல வரேன் பாருங்க. கோர்ட் ஆர்டர் வந்து டிசம்பர் 11ஆம் தேதியே ஜஸ்டிஸ் வந்து அதாவது இவங்க யார் கிப்சனுடைய ஆட்சி காலம் முடிவடைந்தது என்று கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு. டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2024 வருஷம். இப்பவுமே என்னாச்சு உங்களுக்கு இவங்க கிப்சனுடைய பவர் எல்லாம் முறிக்கப்பட்டு விட்டது. இது ஒரு பக்கம் இருக்கட்டு. இப்போ இவங்க 22ஆம் தேதி ஜட்ஜ் வந்து பதவி ஏற்கிறாங்க. 22ஆம் தேதி, 22ஆம் தேதியே மட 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 மடவென்று எல்லாம் தயார் செய்து ஊழல் செய்திருக்காங்க. இதில் முதல்ல ஒருத்தர் வந்து எஸ்டிசி காலேஜ்லேருந்து அவங்க ரிலீவ் ஆகி எங்கே வராங்க, மர்காசிஸ் காலேஜ் வராங்க. இந்த அம்மா பேர் ரத்னா ரெக்ஸலின். இவங்க ஜான்வரி 6ஆம் தேதி வராங்க. டிசம்பர் 11ஆம் தேதியே இவங்களுக்கு பீரியட் முடிஞ்சு போச்சு. யாருக்கு? கிப்சனுக்கு லே செக்ரட்டரி பீரியட் முடிந்து விட்டது என்று நீதிமன்றத்தில் ஹைகோர்ட்டில் உத்தரவு. இதை இவங்க எப்போ வராங்க? ஜான்வரி 6ஆம் தேதி வராங்க எஸ்டிசி காலேஜ்லேருந்து மர்காசிஸ் காலேஜுக்கு.
அதுக்கப்புறம் இதில் என்னன்னா, ஜனவரி 2ஆம் தேதி தான் கிப்சனுடைய மகளுக்கு திருமணம் என்று நினைக்கிறேன். 3ஆம் தேதி ரிசப்ஷன் என்று நினைக்கிறேன். இந்த நேரத்தில் தான் இன்டர்வியூ நடந்தது போல ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க. 3ஆம் தேதி இன்டர்வியூக்கு கால் ஃபார் பண்ணது போல ஒரு ஜோடனை செய்திருக்கிறார்கள். 2ஆம் தேதி மகளுக்கு கல்யாணம், 3ஆம் தேதி ரிசப்ஷன். இந்த 3ஆம் தேதி எப்படி இன்டர்வியூக்கு கால் ஃபார் பண்ணி செய்ய முடியும்? பிரேமு உள்வீட்டுக்காரு. அப்ப பாருங்க, எல்லாமே செட்டப், அதாவது செய்தது போல ரெக்கார்டிக்கல காட்டி பட் எதுவுமே செய்யவில்லை. அப்போ இந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை மீறுகிறாங்க, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகுது. ஹைகோர்ட்ல இவங்க பீரியட் முடிஞ்சு போயிடுச்சு, இவங்களுடைய லே செக்ரட்டரி காலம் முடிந்து விட்டது, செயலிழந்து விட்டது என்று டிசம்பர் 11ஆம் தேதி ஆர்டர் ஆன பிறகு இவங்க இந்த திருவிளையாடல் பண்ணாங்க. இன்னொரு அப்பாயின்மெண்ட், இதுதான் பெரிய ஜோக்கு, ஆஷா மெர்லின். இவங்க ஜெயராஜ் அன்னபாக்கியம் நாசரத் இன்ஜினியரிங் காலேஜில் இவங்க ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதே டேட்டில் என்னது 22ஆம் தேதி எங்க பண்றாங்க, மர்காசிஸ் காலேஜுக்கு அப்பாயின்மெண்ட். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இவருடைய வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது. அது மாத்திரமில்ல, ரெண்டு பக்கமும் இவங்க கையெழுத்து, அட்டண்டன்ஸ் கையெழுத்து இருக்குது. அப்புறம் 22ஆம் தேதி தான் அவங்க சர்டிஃபிகேட்டே கேட்டு வாங்குறாங்க. எங்கிறது இது ஜெயராஜ் அன்னபாக்கியம் இன்ஜினியரிங் காலேஜிலிருந்து. இவ்வளவு காரியங்கள் ஆதாரத்தோட சகோதரர் பிரின்ஸ் அவர்கள் இவர் ஜஸ்டிஸ் ஜோதிமணி அவர்கள் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த லெட்டரையும் உங்களுக்கு நான் ஷோ பண்றேன். அதுல புள்ளி விவரமா நான் சொல்றது பாமர மக்களுக்கு புரியறதுக்காக சில காரியங்களை தெளிவா சொல்ல மாட்டேன் புள்ளி விவரத்தோட. ஏன்னா மக்களுக்கு இவங்க ஊழல் செய்யறாங்க என்பதுதான் தெரிய வேண்டும். அதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். இந்த நாட்கள் இதெல்லாம் பார்த்து இனி வரும் நாட்கள்ல இளைஞர்கள் நீங்க தெளிவா எழும்புங்க. ஆண்கள் ஐக்கிய சங்கம், இளைஞர் வாலிபர் ஐக்கிய சங்கத்திலிருந்து இளைஞர்கள் எழும்புங்க, ஜெபிக்கிறவங்க, வேதத்தை வாசிக்கிறவங்க, ஊழிய வாஞ்ச உள்ளவங்க, திருச்சபை மீட்டெடுக்கணும் விரும்புறாங்க. பாருங்க, எனக்கு என்ன கேடு சொல்லுங்க. நான் திருச்சபை எப்படியாவது பாதுகாக்கணும் என்பதுதான் இவ்வளவு தூரம் பாடுபட்டு இருக்கேன். எனக்கு வந்த தகவல் 16 காலேஜிலையுமே மெகா ஊழல் நடந்திருக்கு. எந்த காலேஜிலுமே சரியான நேரத்தில் சம்பளம் கொடுக்க முடியல. 5 மாதம் பாக்கி, 3 மாதம் பாக்கி என்று சொல்லி சம்பளத்தை பாக்கி வைத்திருக்கிறாங்க ஆசிரியர்களுக்கு. ஒரு காலேஜில் 2000 ரூபாய் தான் அக்கௌண்ட்ல இருக்கு. சேர்லாம் உடஞ்ச சேரா இருக்குது. இன்னும் சில புள்ளி விவரத்தோடு நான் உங்களுக்கு சீக்கிரத்தில் நான் வெளியிடுவேன். 16 காலேஜும் சீரழித்தவர்கள் தான் இந்த அரசியல்வாதிகள். இந்த அரசியல்வாதிகளை நீங்கள் ஓட ஓட விரட்ட வேண்டும். தெருவில் ஓட ஓட விரட்டணும். எவ்வளவு வைத்தறிச்சல் இருக்கு பாருங்க. என் சொந்த ஊர் நேசரத்துங்க, எனக்கு வயிறு எரியுது. என் திருமண்டலம், நான் பிறந்தது நேசரத்து, நான் வளர்ந்தது பண்ணவிளை, என் ஊரு எப்படி கொள்ளையடிச்சிருக்காங்க.
16 காலேஜ் திவாலாகி ஓடிட்டு இருக்கு. எந்த காலேஜிலும் ஃபண்ட் இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு இது தணிக்கை அறிக்கை, அதாவது STK Rajan காலத்தில் நியமிக்கப்பட்ட ட்ரெஷரர், அவர் இப்ப மாதிரி காலம் சென்று விட்டார். அவர் தணிக்கை ரிப்போர்ட் தான் உங்களுக்கு இப்போ இதுக்கு 2 வீடியோக்கு முன்னாடி நான் உங்களுக்கு போட்டு காட்டினேன். அதனால இவங்க ஊழல்வாதிகள் யாரும் இவங்க தயவு செய்து விட்டு போக வேண்டாம். நான் செய்ய வேண்டிய காரியங்களை அண்டர் கிரவுண்டோடு நிறைய செய்து கொண்டிருக்கிறேன். சரியான நேரத்தில் எல்லாம் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். நீங்க டிசியா நின்று ஜெயிக்கிறவங்க நல்ல ஜெபத்தோட நின்று ஜெயிங்க. பழைய டிசிக்கள் வேண்டாம், வயதானவங்களாம் ஒதுக்கிருங்க. இளைஞர்கள் உள்ள வாங்க, நீங்க தான் உயிரோட்டமா வரணும். யாருக்கு வந்த விதியோன்னு இருக்காதீங்க. நம்ம சர்ச்சு, நம்ம தான் boss, we are the boss. மற்றவங்களாம் இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போயிருவாங்க. அந்தந்த திருச்சபைக்கு அந்தந்த திருச்சபை பிள்ளைகளும் அவருடைய வருங்கால சந்ததிகளும் தான் பாஸ். நமக்கு மேல கர்த்தர் தான். அப்போ இந்த திருச்சபையை காப்பாற்ற வேண்டியது, திருச்சபையை மீட்டெடுக்க வேண்டியது நம்ம தான். நாம கண்டு காணாம இருந்தால் கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை கண்டு காணாம இருப்பார். நம்முடைய தேவைகளை சந்திக்க அவர் தயங்குவார். ஆண்டவருடைய ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் நமக்கு பட்சிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஊழல்களை செய்திருக்கிறார்கள். இப்போ 25 லட்சம் ரூபாய் நார்மலா நம்ம டயசிஸ்க்கு 10 லட்சமோ 15 லட்சம் ரூபாய் அந்த மர்காசிஸ் காலேஜுக்கு டொனேஷன் கொடுக்க வேண்டும். ஆனா அவருக்கு 20 லட்சம் தான் கொடுத்தது போல ரெக்கார்டு இருக்கிறது. இதுல ஒரு ஆர்டர் இருக்குது, government order, Manonmaniam Sundaranar university order number 5, dated 11/1/2021. இதுல ஒரு ஆர்டர் போட்டு இந்த ஆர்டர்ல டியூவல் அப்பாயின்மெண்ட்ஸ், 2 இடத்துல அப்பாயின்மெண்ட் இருக்குது போல இருந்தா அது வந்து பெரிய சட்ட விரோதம் என்று சர்க்குலர்லாம் இருக்கு. இதையெல்லாம் நான் உங்களுக்கு சைட் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. இப்படி வர்ற அரசுடைய ஆர்டரையும் வயலேட் பண்ணி இவர்கள் செய்திருக்காங்க. இவங்க திருவிழா எல்லாம் சிசிடிவில ஃபுட்டேஜில் இருக்குது. அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் நான் உங்களுக்கு இதில் ஷோ பண்றேன் ஸ்கிரீன்ல பாருங்க. எல்லாமே ஊழல், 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 ஊழல். அதாவது இவங்க ஆட்சியை முடிச்சுட்டு ஓடுறதுக்குள்ள சட்டியை கழுவி கவுத்திட்டு போயிட்டான். நம்ம அரசாங்கத்தில் பார்க்குறோம்ல, ஒரு ஆட்சி மாறுதுன்னா அடுத்த ஆட்சி வரும்போது 10 லட்சம் கோடியை கடனை வச்சுட்டு போயிடுவாங்க. வர்ற கவர்மெண்ட் திண்டாடும். அதே போல இனி நம்ம பொறுப்பில் எடுக்கும்போது திண்டாடுற அளவுக்கு இருக்கும். இந்த இன்கம் சோர்ஸை உருவாக்குறது ஒரு பெரிய ஒரு கடமையா இருக்கிறது நம்முடைய டயசிஸ் இன்கம் சோர்ஸ். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் பாருங்க, கர்த்தர் நிச்சயமா என் மூலம்தான் கண்டிப்பாக திருமண்டலம் இயங்கும். அதை எவரும் தடுக்க இயலாது. சேலஞ்ச் போட்டு பார்ப்போம். நிச்சயமாக கர்த்தர் என்னுடைய கையில் ஒப்படைப்பார். என்னுடைய தலைமையின் கீழ் இந்த நாசரத் டயசிஸ், தூத்துக்குடி டயசிஸ் இயங்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நான் காட்டுறவங்க தான் லே செக்ரட்டரி வருவாங்க, நான் சொல்கிறவங்க தான் பிஷப்பாக வருவாங்க, நான் சொல்கிறவங்க தான் 6 கவுன்சில் சேர்மனாக வருவாங்க. நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்க, இது நடக்கலைன்னு பாருங்கள். நிறைய ஒர்க் நான் பேசிக்கில் அண்டர் கிரவுண்டில் நான் செய்து கொண்டிருக்கிறேன். சரியான நேரத்தில் உங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகும். ஆகவே ஆங்காங்கு நீங்கள் டிசியாக நின்று வெற்றி பெற்று வர்றவங்க என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொண்டது அது உங்களை எல்லாம் நாங்கள் அசம்பிள் பண்ணுவோம். அதே போல் குருத்துவ செயலாளர்கள் எல்லாரும், அதாவது ரெவரன்ஸ், கிளர்ஜி அவ்வளோ பேரும் ஒன்றாக நில்லுங்க, ஒரே அணியில் நில்லுங்க. அது கர்த்தருக்காக நில்லுங்க, அது ஆன்மீகத்துக்காக, கடவுளுடைய வைராக்கியத்துக்காக நீங்கள் நில்லுங்க. உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த ரெண்டு சனியன் கிட்ட போய் நிற்காதீங்க, தயவு செய்து நிற்காதீங்க. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், தேவையில்லை இந்த பாலிடிக்ஸ், தேவையில்லை. இவங்க திருடர் கூட்டம், கள்ளர் கூட்டம், திருச்சபையை பங்கு போட்ட கள்ளர் கூட்டம், இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரத்தை கூறு போட்டு பங்கு போட்டு சாப்பிடுற கூட்டம், அவருடைய வஸ்திரத்தை சீட்டு போட்டு வித்த கும்பல் தான் இந்த ரெண்டு கும்பல். இந்த DSF, SDK இந்த இரண்டும் ஒரே சம்மந்தக்காரங்க, ஒரே குடும்பத்தார். இவர்களில் இருந்து ஒருவரை தான் நான் உருவாக்க போகிறேன். இவங்கள்ட்ட இருக்கிற முக்கியமான ஒரு கை சுத்தமுள்ள, நியாயமா நடக்கக்கூடிய, இதற்கு பணம் செலவழித்தாலும் அதிலிருந்து பணத்தை எடுக்காத, கௌரவத்திற்கு மாத்திரத்தை பதவி வைத்திருக்கிற ஒரு நபரை தான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம். நேரம் வரும் பொழுது சீக்கிரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன், சரியா? ஆகையினால இப்படி ஒரு எல்லாரும் நீங்கள் மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதே போல நம்ம செல்லையா ஐயாவுக்கும் நம்முடைய மாடரேட்டர் சாரி அட்மினிஸ்ட்ரேட்டர் ஐயாவுக்கும் நான் சொல்லுகிற ஒரு கோரிக்கை என்னவென்றால், இந்த காலகட்டங்களில், அதாவது இந்த தேர்தல் காலகட்டங்களில் அந்தந்த பாஸ்டேட்டில் உள்ள ஐயர்மாரை பக்கத்து நெய்பர் பாஸ்டேட்டுக்கு நீங்கள் மாற்றும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு ரிட்டர்ன்லையும் நான் உங்களுக்கு ரெக்வஸ்டாக நான் வைப்பேன். அப்போதான் தேர்தல் சுமூகமாக அருமையாக நடக்கும். எந்த ஒரு மனிதருடைய ஆதிக்கமும் அதில் தலை தூக்க வாய்ப்பு இல்லை. அதாவது அதற்காக அவங்கள ரொம்ப தூரத்தில் போட வேண்டாம், பக்கத்தில் 2 பாஸ்டேட் தள்ளி போடுங்க. வீடு மாற்ற வேண்டாம், அதே பாஸ்டேட் ஹவுஸில் இருக்கட்டும். வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போகிற மாதிரி பக்கத்து நெய்பர் பாஸ்டேட்டில் இவங்க அவ்வளோ பேரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி செல்லையா ஐயாவுக்கு நான் ரெக்வஸ்டாக வைக்கிறேன். அதே போல் அட்மினிஸ்ட்ரேட்டருக்கும் ரெக்வஸ்டாக வைக்கிறேன். இது ஏற்கனவே யார் கிப்சன் மேலே நாங்கள் ஒரு வழக்கு போட்டிருந்தோம். எங்கள் வீட்டெல்லாம் உடைத்து நான் அந்த 50 லட்ச ரூபா ஊழல் கேட்டு, அதாவது போஸ்டிங்க்கு 50 லட்ச ரூபா தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ வந்தது. இந்த ஆடியோவை நான் வெளியிட்டதுனால நான் செத்து போயிட்டேன்னு சொல்லி எனக்கு கண்ணீர் அஞ்சலிலாம் போட்டு எல்லாம் வம்பு பண்ணாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து 2 போலீஸ் எஸ்ஐ ஒரு இன்ஸ்பெக்டரை வீட்டில் ஏறி விழுந்து கதவை உடைத்து எல்லாம் தில்லுமுள்ளு பண்ணி என்னை கொலை செய்ய தான் அனுப்பினார்களா என்ன தெரியவில்லை. ஆனால் கர்த்தர் என்னை தொட விடவில்லை. அது பெரிய கதை. அதெல்லாம் போய் எங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெஜிஸ்ட்ரேட்டை கம்ப்ளைண்ட் கொடுத்து, டிஜிபிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து, அன்றைக்கு நான் இந்த கன்மேனுக்கு கேட்க போகும்போது கூட டிஜிபி சொல்றாரு, அந்த காரியம் எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் போலீஸ் வந்து ஏறி விழுந்து உங்கள் வீட்டை டேமேஜ் பண்ணுதுன்னு டிஜிபி சொல்கிறாரு. அப்புறம் ஹோம் செக்ரட்டரிட்ட கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இது இந்தியா சாரி என்ன சொன்னா மனித உரிமை கழகம் டெல்லிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கே ஒரு கமிஷன் பாஸ் பண்ணி உத்தரவு வந்திருக்கு. டெல்லியில் மனித உரிமை கழகத்தில் கமிஷன் பாஸ் பண்ணி இந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை உத்தரவு. பிறகு எஸ்பி இவங்க எல்லாம் என்கிட்ட காம்ப்ரமைஸ் பேசினால அவரை மன்னித்து விட்டு இன்றைக்கு அவருக்கு நண்பர்கள் தான், எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்ஸ் நண்பர்களாக இருக்கிறார்கள். அது போகட்டும். அதற்கு பிறகு கிப்சன் மீதும் கிப்சனோடு உள்ள சகாக்கள் மீது ஒரு 10-11 மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. என்னுடைய வழக்கறிஞர்களை விலக்கி வாங்கினார்கள். 2 வழக்கறிஞர்களை விலக்கி வாங்கினார்கள். நானே பார்ட்டியின் பேசனா போய் அதை வாதாடி அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. அப்புறம் சார்ஜ் ஷீட்டும் போடப்பட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ஆபிரகாமா யாரோ ஒருத்தர் என்னை மிரட்டல் விட்டார், வந்து பாரு தூத்துக்குடிக்குன்னு. அடுத்த நாளே சிங்கமாக வந்தேன். வந்து டைப் அடித்து கம்ப்ளைண்ட்டை கொண்டு கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்கி வைத்திருக்கேன். இதுக்கு இடையில இன்ஸ்பெக்டர் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க. அதனால் எஃப்ஐஆருக்கு டிலே ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் நாளைக்கு கூட எஸ்பியை பார்த்து திரும்ப அதற்கும் எஃப்ஐஆர் போடுவேன். கொலை மிரட்டல் ஃபோனில் நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் வந்து பாரு என்று சொன்னார். அதற்கும் எஃப்ஐஆர். ஆகையினால இதெல்லாம் கொடுத்து நீதிபதி பாலசுப்ரமணியாட்ட நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்து இவர்களுக்கு வாக்குரிமை பறிக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கேன். அவர்கள் எனக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் என் கையில் இருக்கிறது. அதையும் இப்போ உள்ள ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயாவுக்கு எழுத்துப்பூர்வமாக அந்த ஆர்டர் காப்பி வைத்துக் கொடுப்போம். ஆகையினால இந்த 2 அணிக்காரர்களுக்குமே வாக்குரிமை இருக்காது. இவங்க நினைக்காங்க எஸ்டிகே ராஜன் அந்த சகாக்களுக்கு நாங்கள் கோர்ட்டில் போட்டு அடிச்சு வாங்கிட்டோம், இவங்களுக்கு நான் அடிச்சு வாங்குறேன். 2 அணிகளும் எலெக்ஷனில் நிற்கக்கூடாது. அதுதான் ஜோதிமணி ஐயா செய்ய வேண்டிய காரியம். திருச்சபையில் இன்னும் நல்ல முத்துக்கள் மாணிக்கங்கள் இருக்காங்க, அவர்கள் வந்து இந்த திருச்சபையை நடத்துவார்கள். அதுதான் என்னுடைய பிரேயர். ஆகையினால இந்த பாக்கிதாரர் கதையும் நேற்றைய தினம் உட்கார்ந்து அவ்வளவு கோர்ட் ஆர்டரையும் நான் டவுன்லோட் செய்து அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில் உள்ள அந்த ஆர்டர் அதெல்லாம் ஒரு புக்லெட்டுமே எனக்கு வந்து எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 300 பக்கங்கள். இதை நான் டவுன்லோட் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஜோதிமணி ஐயாவுக்கு கையில் கொண்டு கொடுப்பதற்காக சகல காரியத்தையும் நான் செய்திருக்கிறேன். இதில் நான் இந்த வழக்கில் உள்ள நுழைந்து இந்த பாக்கித்தாருக்கு ஒருவேளை இப்போ எனக்கு ஒரு காதுக்கு வந்து ஒரு கிசுகிசுப்பு, அது எந்த வகையில் உண்மை என்று தெரியவில்லை. கிப்சன் தரப்புக்கு எஸ்டிகே ராஜன் தரப்பு சொல்றாங்க, நான் ஒன்றை விட்டுருந்தேன், எது இந்த காலேஜ் போஸ்டிங் போட்டிருக்காங்க பாருங்க, 2 அன்ஆத்தரைஸ்டு போஸ்டிங், இதுக்கு நாங்கள் கண்டு காணாமல் விட்டுருந்தோம், ஜட்ஜை மன்னிப்பு கொடுக்க சொல்லியிருந்தோம், எங்களுக்கு நீங்கள் இடைஞ்ச பண்ணாதீங்க, எங்களுக்கு வாக்கு பாக்கிதாரருங்கிற அதில் வந்து நீங்கள் எதுவும் விட்டு கொடுத்து போங்க என்று சொல்லி கிவ் அண்ட் டேக் பாலிசியில் 2 பேரும் சம்பந்தம் பேசிக்கொண்டிருப்பதாக எனக்கு காதுக்கு வருகிறது. ஜோதிமணி ஐயா அவர்களே, நீங்கள் இதற்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக 2 பேர் பக்கம் நீங்கள் சாய வேண்டாம். இதுவரைக்கும் நீங்கள் எடுத்த ஸ்டாண்ட்ஸ் கரெக்டாக இருக்கு. இனியும் அடுத்த ஸ்டாண்ட்ஸை நீங்கள் கொண்டு போகும்போது நிச்சயமாக உங்களுக்கு பேர் புகழ் நிற்கும். இந்த உலகத்தில் வாழுகிற நாட்களை உங்களுக்கு உங்களுடைய பெயர் பிரகாசமாக இருக்கும் என்பது மாற்று கருத்தில்லை. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியாக போனீங்கன்னா நிச்சயமாக நான் நீதிமன்றம் மூலம் அதே டபுள் பெஞ்சில் போய் கேஸ் ஃபைல் பண்ணுவேன், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன். ஆகையினால இந்த உத்தரவுக்கு, இந்த அதாவது பாலசுப்ரமணியன் சார் கொடுத்த உத்தரவுக்கும் டபுள் பெஞ்ச் கொடுத்த உத்தரவுக்கும் ஐயா நீதிபதி கண்டிப்பாக அதை வயலேட் பண்ண மாட்டாங்க, அதை மீற மாட்டாங்க என்பது என்னுடைய கருத்து. அப்படியே ஒருவேளை இவர்கள் காம்ப்ரமைஸாக போகிறாங்க அப்படிங்கிற வரும்போது நிச்சயமாக நான் நீதிமன்றம் செல்வேன், உச்ச நீதிமன்றத்துக்கும் செல்வேன் என்பதை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஆகவே பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. அடுத்த லே பீப்புள் வந்து வரும் வரைக்கும் நீங்கள் பணம் கொடுக்கக்கூடாது, இது மேலும் கொடுக்கக்கூடாது. அதுதான் காட்ஃப்ரே வர்றேன். என்கிட்ட இப்பவுமே எத்தனையோ பேர் பேசுகிறாங்க, எனக்கு அந்த வேலை போட்டாங்க, நான் 14வது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கேன் அப்படி இப்படின்னு என்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாளும் வயலேட் பண்ண மாட்டோம், ஒருத்தரையும் பணம் வாங்கி போஸ்டிங் போட மாட்டோம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஓப்பனாக அந்த லிஸ்ட்டை வெளியிடுவோம், பக்காவாக நடக்கும். நம்முடைய டயசிஸ்க்கு வருமானத்தை ஈட்டுவதற்கு முக்கிய காரணத்தை செய்வேன். வழக்குக்கு நீதிமன்றத்துக்கு போக மாட்டோம். யாராவது திருச்சி மக்கள் வழக்கு டயசிஸ் மேலே போட்டாலும் அதை எதிர்கொள்வதற்கு பெரிய வக்கீலுக்கெல்லாம் செலவு செய்ய மாட்டோம். அரசு வக்கீல் ஏதாவது இலவச வக்கீலை வைத்து முடிச்சு போட்டுருவோம், முழங்கால் போட்டு ஜெபிப்போம். ஆகையினால சபை மக்களே டயசிஸ் மேலே வழக்கு போட்டாலும் அதை எதிர்கொள்வதற்கு இலவச வழக்கறிஞரை போட்டு நடத்திட்டு போயிட்டே இருப்போம். எந்த தீர்ப்பு எப்படி வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் டயசிஸ்லேருந்து ஒரு பைசா பணம் வழக்கு நீதிமன்றத்துக்கு என்று செலவழிக்க கூடாது. கோடி கோடியாய் சென்று விட்டது. ஆகினால்தான் அத்தனை கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் திவாலாகி இருக்கிறது, டயசிஸ் திவாலாகி இருக்கிறது. ஆகையினால இவைகளெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பாருங்க, டயசின் ஆஃபீஸ் கட்டுறதுக்கு எத்தனை கோடி டொனேஷன் வாங்கினாங்க, இப்போ எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பில்லரை எழுப்பி பேனரை போட்டு டயசிசன் ஆஃபீஸ் திறப்புலான்னு வச்சுட்டு போயிட்டாங்க. என்ன நடந்திருக்கு போய் பாருங்க. அப்போ இந்த பணங்கள் எங்க எல்லாம் மாட்டும். ஆகையினால இவைகள் எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக கருத்தோடு ஜெபிங்க. திருச்சபையில் உள்ள மக்கள் அனைவரும் என்னோடு கூட தொடர்பு கொள்றீங்க, ரொம்ப நன்றி. எல்லா பகுதியில் உள்ள டிசி நம்பர்ஸ்லாம் எனக்கு கையில் வந்திருக்கிறது. இது எல்லாத்தையும் என்னுடைய மொபைலில் அப்டேட் பண்ணுவதற்கு ஒரு ஸ்டாஃப்ட்ட கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் உங்களை இந்த குரூப்பில் வைப்போம், எல்லாரு கூடயும் தொடர்பு கொள்ளும். அத்தனை டிசி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பருடைய door number, address, phone number எல்லாம் வந்து ஏற்கனவே ரெவரண்ட் அட்ரஸ்லாம் என்னுடைய குரூப்பில் இருக்குது, ஃபோன் நம்பர்ஸ்லாம். நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம், சேர்ந்து எழுந்து கட்டுவோம் நாசரேத் தூத்துக்குடி திருமண்டலத்தை. God bless you.